Hi மகாஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம துபாயில் பெருநாங்க, அதாவது கல்ஃப் கண்ட்ரியில் ஃபுல்லாக இன்றைக்கி பெருநா.
Hey there.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த Ramadan 30 ரொம்ப நம்ம கிராமியம் நம்ம சுந்தரம் ஃபுல்லாக வச்சு முடிச்சாச்சு.
Subscribe to my channel. And also press this bell icon.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெருநா, அதான் நம்ம தொழுவ போகிறோம். கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா இப்போ 6:15 ஆகுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6:18 தொழுவா அப்படின்னு இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே போவோமா. அது மட்டும் இல்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு பேசிக்கிட்டே போவோம். என்ன பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஈர்க்கா மைதானம் இருக்குது. நம்ம அங்கே போகல. அங்கே போகும் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசலுக்கு தான் போகிறோம். ஐயோ, அதுக்கு வந்து சாவி எடுத்துகிட்டு போவாங்க. சாவி எடுக்காமல் போயிட்டு இருக்கேன் பாருங்க. வாங்க, சாவி எடுத்தாச்சு. அப்படியே கிளம்பி போவோம். ஏண்டா ரொம்ப நேரம் ஆச்சுங்க. 6:15 ஆயிடுச்சு. இன்னொரு 3 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ள நம்ம போய் ஆகணும். போயிட்டு வாங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருநாத்தொழிக்கு ஈர்க்கா மைதானம் ஒரு மைதானம் இருக்குது. நம்ம அங்கே போகலங்க. அங்கே போகாமல் இப்போ நம்ம எப்போதும் தொழுவுற அந்த பள்ளி, ஜிம்மா பள்ளி, அங்கே தான் போகிறோம். உங்களுக்கு பின்னாடி நம்ம பின்னாடி பாருங்கள், ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே போவோமா. பாருங்கள், அப்படியே ஃப்ரெண்டில் பாருங்களேன், யாருமே இல்லை பாருங்க. எல்லாம் வந்து இப்போ பள்ளிவாசலுக்கும் ஈத்கா மைதானுக்கும் போயிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த சவுண்டெலாம் கேட்கணும்னு நினைக்கிறேன். அவங்க தக்பீர் சவுண்டு கேட்குதுங்களா? பாருங்க, ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டு போமா. ஒரு 4 நாளைக்கு எல்லா கடையும் லீவுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இதுக்கு தான் போகணும், இதுக்காக தான் போகணும். அதுதான் முறை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தூரம், அதனால சரி நம்ம இந்த பள்ளிக்கே போயிடுவோம். நம்ம எப்போ ஜிம்மா பள்ளி இங்கே தான் தொழுவுறது, அதனால சரி நம்ம இங்கேயே தொழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இங்கே போயிட்டுருக்கோம். டைம் ஆயிடுச்சு. வாங்க அப்படியே போவோம். ஜி பையா, அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக் பையா, ஈத் முபாரக். நம்ம அப்படியே போவோமா. இல்லை கூட்டங்க. இங்கே பாருங்க, பள்ளிவாசலே ஃபுல்லாகி ஆளுங்களை பார்த்தீங்கன்னா கை கொஞ்சம் ஷேக்காகும். என்கிட்ட கையில் கொஞ்சம் முசலா வச்சுருக்கேனா, அதனால் இந்த கையில் இருந்து ஸ்டிக்கை வச்சு மொபைல் பிடிச்சிருக்கேன். நடந்து வர போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே காட்டுறேன், ஃப்ரெண்டில் காட்டுறேன் பாருங்களேன். அதாவது பள்ளி அங்கே இருக்குது, கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டம் இருக்குது. இதில் தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, வாங்க அப்படியே போவோம், பார்த்துட்டே போவோமா. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க பாருங்க தொழுகைக்கு. வாங்க அப்படியே தொழுதுட்டு அப்படியே போவோமா. இங்கே பாருங்க. ஹாய் மக்களே, தொழுது முடிச்சாச்சு. பெருநா தொழுவ முடிஞ்சிச்சு. கரெக்டாக 6 மணிக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து தொழுது முடிச்சோன்னா இப்போ சின்ன ஒரு பயான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் என்ன உட்காந்து கேட்டிருக்காங்க பாருங்க. இப்போ பாருங்க, தொழுவெல்லாம் முடிஞ்சுங்க. உள்ள உட்காந்துருக்காங்க பக்கத்தில் உள்ளவங்களாம். தொழுவெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து பயான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ உட்காந்து அமைதியாக கேட்டு வருது. கிளைமேட் வேறு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியே இருக்குது. நீங்கள் பாருங்க அப்படியே.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر كبيرا والحمد لله كثيرا ولا إله إلا الله وله الحمد والصلاة والسلام على من لا نبي بعده وبعد أيها الأحبة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேஸ் இங்கேருந்து பாருங்கள், பெருநாள் முடிச்சிங்க. அல்ஹம்துலில்லாஹ் தொழுது முடிச்சாச்சு. பெருநாவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். தொழுதாலே பெருநா முடிச்சுன்னு அர்த்தம். தொழுவும் முடிஞ்சு பெருநாவும் முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 30 நாள் கடமை பார்த்தீங்கன்னா அந்த நோன்பு ஒரு நாள் கூட விடாமல் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால் ஒரு நோம்பு கூட விடாமல் எல்லா நோம்பும் வச்சுட்டோங்க. எல்லா நோம்பும் வச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தான் ரொம்ப சுத்தம் செய்யணும். உண்மையிலேயே ஒரு ஃபீவரோ ஒரு தலைவலியோ எதுவுமே வராமல் அந்த பசி கிசி எதுவுமே எடுக்காம அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நோம்பு கூட விடலைங்க. ரொம்ப சொல்ல போனால் அல்லாஹ் தான் நம்ம நன்றி சொல்லணும். அமித்ஷா அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
عليكم السلام. عيد مبارك.
எங்கே உண்டு சுகம் அல்ஹம்துலில்லாஹ்.
الله نبي الحمد لله.
அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் எங்கே போய் நல்லா போயில நம்ம ஏரியாவில் தொழுவ முடிச்சு.
الله نبي.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈத்கா மைதானத்தில் தொழுவ முடிச்சுட்டு எவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒரு பேக்கில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஏரியாவில் 6 மணிக்கு முடிஞ்சு, அங்கேயும் 6:30 முடிஞ்சிருக்கும். ஆனால் சொன்ன பார்த்தீங்கன்னா தூரம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் இங்கே முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க பாருங்க. தொழுவ முடிச்சு ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்மளும் ரூமுக்கு போக வேண்டியது தான், அவ்வளோதாங்க. ஏன்னா இந்த வீடியோ ஒரு சிம்பிளாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக எடுத்தது. ரொம்ப கிராண்டாக எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஒரு முக்கியமான ஆள் வராப்புல, நம்ம ஃப்ரெண்டு வராப்புல. அப்போ கொஞ்சம் பெருசாக வீடியோ எடுத்துக்குவோம். நாளைக்கு என்ன கொஞ்சம் வெளியில போகிறோம். ஒரு 3 நாள் நல்லா லீவு சொன்னால் ஒரு 4 நாள் லீவு இங்கே. அந்த சரி வெளியே போவோம், ஃப்ரெண்டு கூட வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டிங் வீடியோ, வெளியே உள்ள வீடியோலாம் வரும், வெளியே போகிற வீடியோ வரும். அது கண்டிப்பாக நம்ம விளாக்கில் வரும், மறக்காம பாருங்கள். இங்கே பாருங்க, நல்ல கூட்டத்தை பாருங்கள். அப்படியே உங்களை அப்படியே ஃப்ரெண்டில் காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள், எல்லாம் பெருநாத்தூரை முடிச்சுட்டு எப்படி வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா. நல்லா கூட்டங்க, உண்மையிலேயே சரியான கூட்டமாக இருக்குது பாருங்க. அப்படியே போ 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 கூட்டமாக வந்துட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குது பாருங்க. வாங்க நம்ம அப்படியே அப்படியே ரூமுக்கு போவோம். இங்கே பாருங்க கூட்டத்தை பாருங்க. அப்படியே டீ பையா, ஆ டீக்கே பையா. ஏய் அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக். கிதர் கயா தா? Okay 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 okay. அது வந்து நம்மளோட ஃப்ரெண்டுங்க, அவர் மங்காதேஷ் நம்மளோட ஃப்ரெண்டு வந்து கை கொடுத்து நமக்கு வந்து பெருநாள் சொல்லிட்டு போகிறோம். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்களா, ஒரு ஆள் உங்கள்கிட்ட என்கிட்ட கை கொடுத்து பேச பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு பேர் வந்து ஷாஜகான். நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமும் நல்ல பழக்கம். பங்களாதேஷ் தான் ஆள். உண்மையிலேயே சூப்பரான டைப். இங்கே பாருங்க, ஃப்ரெண்டில் பாருங்க, கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டங்க. நமக்கு இப்படி இங்கேயும் பாருங்க கூட்டம் வந்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே போவோம். இங்கே போய் அப்படியே போவோம் வாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு மக்கள்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பப்ளிக்லாம் எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா பப்ளிக்லாம் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் விழுவோம். ஏதோ இங்கே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், மற்ற மற்ற இடத்துலலாம் போனால் பர்மிஷன் ஆகணும். பர்மிஷன் ஆகாமல் எடுத்துடாங்க, கடுமையான ஃபைன் அடிப்போம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம பார்த்து போகணும். வாங்க, முடிஞ்ச அவ்வளோதான் போனோம். நம்மளோட இங்கே பெண்ணாவோட ஃபுட்டு என்ன அப்புறம் இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாய் மட்டும் தாங்க, டீ மட்டும் தான். அது குடிச்சாச்சு, முடிச்சு. இனி போய் கொஞ்சம் நேரம் நல்லா படுத்து தூங்க வேண்டியதுதான். தூங்கவே இல்லைங்க உண்மையிலேயே. தூங்காமையே நைட்டு முடிச்சு நான் இன்னும் தூங்க கூட இல்லை. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. இன்னும் சொட்டு தூக்கம் தூங்கலை. இதுக்கப்புறம் தான் போய் தூங்கணும். இதுக்கப்புறம் மொட்டை தூக்கம் இருக்குது. இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ரெடி பண்ணி போட்டுவிட்டு அதுக்கப்புறம் தூங்க வேண்டியதான். நம்ம ரூம் கிட்ட வந்துட்டோம். வாங்க அப்படியே போமா. ஈத் முபாரக். நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இதுதான் சொல்லிட்டு போயிட்டுருக்கேங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வாங்க அப்படியே போமா. நம்ம ரூமு கிட்ட வந்துட்டோம். நல்ல கூட்டம், அப்படியே காட்டுறேன் பாருங்க. நல்ல கூட்டங்க. இந்த சந்திலேருந்து இங்கேருந்து எல்லாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, நல்ல கூட்டத்தை பாருங்க. எல்லாம் தொழுவு முடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம பில்டிங் வந்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம பில்டிங்கோட அது பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் கட்டுறேன் பாருங்களா. ஹரிஸ் வாங்க. இவர் நம்ம பில்டிங்கோட வாட்ச்மேனு, கேரளா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
വാലൈക്കും സലാം.
ஈத் முபாரக்.
ഈദ് മുബാറക്.
இப்போ நாள் எங்கே போகணும்?
അൽഹംദുലില്ലാ.
நாட்டில் ஃபோன் அடிச்சா இல்லை எங்களோட சுகம். எந்த ஃபுட்டு எதை சாப்பிட்டு இருக்கு?
ബിരിയാണി ഉണ്ടാക്കുന്നു. എൻ്റെ ചാച്ച ഇപ്പം വരും, എൻ്റെ ബ്രദർ വരും, കസിന് വരും, എല്ലാവരും കൂടിയിട്ട് ബിരിയാണി ഉണ്ടാക്കിയിട്ട് കഴിക്കും.
ஓகே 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 ஓகே. என்ன கொடுக்கணும்ல? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஓகே, நாட்டுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு எல்லாரும் சலாம் பாருங்க.
ആ വിളിച്ച് ഇൻഷാ അല്ലാ, ഇൻഷാ അല്ലാ, ഇൻഷാ അല്ലാ.
ஓகேவா? எல்லாருக்கும் ஈத் முபாரக் பாருங்கன்னு சொல்லுங்க. Okay, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் தாங்க நம்ம பில்டிங்கோட வாட்ச்மேனு. அது சூப்பர் டைப் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான டைப்பு. வாட்ச்மேன் மாதிரி இருக்க மாட்டாப்புல, நம்மளோட வந்து ஃப்ரெண்டு மாதிரி. இப்படி சொல்ல போனால் நல்ல டைப் ஆள், மலையாளி தான். ஆனால் வந்து எந்த குறைச்சா கிடச்சா எந்த பிரச்சனை கிடைச்சா எதுவும் கிடையாது. இவர் ரூம்லேயே நான் உட்காந்து போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு எதில் போர் அடிச்சுதான் டைம் பாஸ் பண்ணுறதுல ஒரு ரூம் உட்காந்து பேசி உட்காந்துருப்போம். ஆள் சரியான டைப்புங்க, வேறு லெவல் ஆள். இவருக்கு இன்னும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கூட கூட்டம் குறையில பாருங்க. பாருங்க, ஆளுங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஓகே ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்குமா. என்ன பார்த்தீங்கன்னா மணி 7:15 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம தூங்கணும். இனிமேல் தான் தூங்கி எத்தனை மணிக்கு எந்திரிப்போம் அப்படின்னு தெரியல. மதியான சாப்பாடு இருக்கா என்னங்கிறது அதுவும் தெரியல. மதியான சாப்பாடு வரும், ஆனால் எத்தனை மணிக்கு எந்திரிப்போம் தெரியல. பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம எப்போ சொல்கிறதா மறக்காமல் இந்த like and share subscribe comment எல்லாம் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய். இன்னொரு விஷயம், நாளைக்கு ஊரில் ஈது. நாளைக்கு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஈது கொண்டாடுவீங்க. சிறப்பாக சேஃபாக கொண்டாடுங்க. எல்லா மக்களுக்காண்டி துவா செய்யுங்க. மெயினாக பாலஸ்தீன் மக்களுக்காண்டி எல்லாம் மறக்காமல் துவா செய்யுங்க. ஏன்னா நானும் துவா செஞ்சேன், நீங்களும் துவா செய்யுங்க. அங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு முறை சாப்பாடுக்கும் சரி, அது பார்த்தீங்கன்னா தண்ணி எதுக்காக இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒன்று ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம பாலஸ்தீன் மக்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரேல் குண்டு போட்டு அடிக்கிறது, சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83,000 பேர் எத்தனை பேர் சொல்கிறாங்க டோட்டலாக இது வரையும். அந்த கை போனது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊனமுற்றவங்களாக ஆனவங்க, அதுக்கப்புறம் அந்த இறந்து போகிறவங்க எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 83 எத்தனை பேர் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி கூட பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அதை ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கிடைக்கணும். உண்மை சொல்ல போனால் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்காக இருக்கட்டும், மெடிசன்ஸுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மக்களுக்காண்டி துவா செய்யுங்க. நானும் துவா செய்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இன்னொரு புது சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.
மறக்காம.